அரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை.
திருட்டு பையனா சொன்னான், அந்த பேமானி பையனா சொன்னான், அந்த லக்காடி பையனாடா சொன்னான்.
டேய் டேய் டேய்,
ஏய்
அங்க பாருடா,
டேய் சித்தப்பா, டேய் அட படுபாவி, நீ எல்லாம் ஒரு மனிதனாடா?
மகனே
இப்படிப்பட்ட இழிவான செயலை செய்திருக்கிறாயே, நான் செய்யக்கூடிய வேள்வியை எதற்கு காட்டி கொடுத்திருக்கிறாயே, செய்யலாமா இப்படிப்பட்ட செயலை? அட சண்டாளா, டேய் சதிகாரா, அட மோசக்காரா, அட நாசக்காரா, செய்யலாமாடா இப்படிப்பட்ட காரியத்தை செய்து விட்டாயம்?
மகனே சொல்வதை கேளப்பா. ஐயன் வந்திருக்கின்றார். ஐயன் பாதத்தில் விழுந்து மன்னிப்பு கேட்டால் உனக்கு உயிர் பிச்சை தருவார்.
மன்னிப்பு மன்னிப்பு, பாதம் பணிந்து விடு, மன்னித்து விடு, இதுவே உனக்கு வார்த்தையாகிவிட்டது. எனக்கு புத்திமதி நீ சொல்லாத.
சொல்வதை கேளப்பா.
தமிழ்நாட்டில் நாம ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கணும், பாக்குறவன் என்னடா சொல்லுவான்?
காரி முய்வான்.
ஆ, உன்னை யாரா கேட்டான்?
நான் ஒதுங்கி நிக்கிறேன், பா போடுவோம்.
போட பாத்தியா, நான் ஒதுங்கி ஓரமா நிக்கிறேன், நீங்க சண்டை போடுங்கடான்றான். இந்த உலகத்தில எந்த சண்டை வேணாலும் போடலாம், பங்காளி சண்டை போடக்கூடாது. ஆயிரம் சம்தி சம்பாதிச்சிடலாம், அரை பங்காளியை சம்பாதிக்க முடியாது. நீ எப்படி கஷ்டப்பட்டாலும் பங்காளி வரமாட்டான். இது இது முழுமை. அப்படி இருக்க நீ நானும் சண்டை போட்டுக்கணும். அவன் சிரிக்கிறான் ஓரமா நின்று. டேய் சண்டாளா, சதிகாரா, மோசக்காரா, நாசக்காரா, துரோகி, டேய் குலத்துக்கே துரோகி, குறித்த வேள்வியை உரைத்து பாதியில் அழைத்தாய் யாதலா. நான் செய்யும் வேள்வியை நீ சொல்லாவிட்டால் தான் தெரிவாரோ ஏண்டா கெடுத்தானை. நான் செய்யும் வேள்வியை நீ சொல்லாவிட்டால் தான் தெரிவாரோ ஏண்டா கெடுத்தானை. பாம்பே போல் வந்து பாம்பே போனாடி பாம்பே நீயடா. அட படுபாவி, நீயா சிறிய தந்தை பங்காளியாண்டா, நீயாடா பங்காளி? இப்படிப்பட்ட இழிவான செயலை நீ செய்து விட்டாயே குல துரோகி. இந்த அசுர குலத்தில் பிறந்த அசுரருக்கு ஆபத்தை விளைவித்து விட்டாயே. நான் செய்யக்கூடிய வேள்வியை பகைவருக்கு சொல்லாமல் இருந்தால் அவர்கள் எப்படி இங்கு வந்திருப்பார்கள், எப்படி கண்டுபிடித்திருப்பார்கள், எப்படி என் யாகத்தை அழித்திருப்பார்கள்? டேய் தாம்பே, கோல் நோக்கி பாம்பே, கோடாரி காம்பே. ஆமா, எதிரிக்கு தாம்புனா தாம்பு கவுரு. இந்த அசுர இனத்தை கட்டுவதற்காக எதிரிக்கு இவன் தாம்பு கவுரா பயன்பட்டுட்டான். கோல் நோக்கி பாம்பே, பாம்பு என்று சொன்னால் படையை நடுங்க. அங்க பாம்பு இருந்தா கோல் கையில் இருந்தா தான் இந்த அசுர இனத்தை அடிப்பதற்காக, அசுர இன பாம்புகளை அடிப்பதற்காக எதிரிக்கு கோலாக பயன்பட்டு விட்டான். கோடாரி காம்பே. ஒரு மரத்தை வெட்டுகிறோம் என்றால் வெட்டி கொண்டே இருக்கும் போது கோடாரிக்கு காம்பு உடைந்து விட அந்த மரத்திலே ஏறுவான், அதிலே ஒரு காம்பு வெட்டுவான், அதுக்கு போடுவான், அத்தையே வெட்டுவான். எங்கள் இனத்தை அழிப்பதற்கு, இந்த அசுர இனத்தை அழிப்பதற்கு எதிரிக்கு கோடாரி காம்பாக பயன்பட்டு விட்டாயே, நீ எல்லாம் ஒரு மனிதனாட படுபாவி. பந்து வர்க்கங்கள் பத்து வர்க்கங்கள் வியாபாரம் கொண்டு பாரரசால கோரினாயே என்று பாவி பாசையாய் வேள்வி உன்னாலே போகுதே என் நாடு. இந்த அசுர இன பந்துக்களை எல்லாம் கொல்வதற்காக, இந்த அசுர வர்க்கத்தை கொல்வதற்காக, இந்த நாட்டின் இந்த பார அந்த பாரரசால் இந்த நாட்டை அரசாள்வதற்காக இந்த நாட்டின் மீது இவன் கொண்ட ஆசை, இதற்காகத்தான் இப்படிப்பட்ட இழிவான செயலை செய்தான். இந்த நாட்டுக்கு ஆசைப்பட்டுத்தான் இந்த அசுர இன பந்துக்களை அவர்களுக்கு காட்டி கொடுத்து விட்டான். டேய், செய்யலாமா இப்படிப்பட்ட காரியத்தை? ஏய், ஆமா, கொல்லுவான் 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 என்று உரைக்கிறீர்களே. டேய், என்னை ஒருவன் கொல்ல வேண்டும் என்றால் எப்படி இருக்க வேண்டும் தெரியுமா? பதினான்கு வருடம் உண்ணாமல் உறங்காமல் இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட ஒருவன் தான் என்னை கொல்ல முடியும். இந்த காலத்தில் எப்படி எவன்டாகிறான் பதினாலு வருஷம் சாகாம
எமது இளைய பகவான்.
அப்படியா? எங்க கூப்பிடுறான்
சுவாமி வாருங்க வாருங்க.
ஐயா.
பார்த்தாயா நடையை?
இவனோ என்னை கொல்ல வல்லவன். பாவம், இவனை பார்த்தால் ஒரு குழந்தை போல் காட்சி அளிக்கிறான் என் கண் முன்னே. இவனாவது என்னை கொல்வதாவது, இது நடப்பதாவது, அதை நான் ஏற்றுக்கொள்வதாவது. டேய், என்னை நீ கொல்வாயா? அது உன்னால் முடியுமா?
என்ன மகனே, கொள்வதை கேளப்பா, உன்னை கெட்டு போவதில்லை.
டேய்,
ஐயன் பாதத்தில் விழுந்தால் உனக்கு உயிர் பிச்சை.
கெட்டு கெட்டு பண்ண அந்த கீழே கெட்ட நீ என்ன தாண்டவ மாட்டுவேன், கூட்டுவேன், மாட்டுவேன், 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 கூட்டுவேன் உண்டானே. அல்ப மனிதா உனக்கு என்ன நன்மை உண்டு? அசிங்கம் கொண்டு உன் அல்ப மனிதா உனக்கு என்ன நன்மை உண்டு? அசிங்கம் கொண்டு தட்டுவேன், மாட்டுவேன், ஓட்டுவேன், தட்டுவேன், மாட்டுவேன், ஓட்டுவேன். மானிட பூச்சி வானர படை உனக்கு துணை. வானர படை உனக்கு துணை. தள்ளுவேன், வெல்லுவேன், கொல்லுவேன், தள்ளுவேன், வெல்லுவேன், கொல்லுவேன். சுத்த வீரனாக இருந்தால் வாடா, நீயா நானா என்று பார்க்கலாம், வாடா.
இந்திரஜித்தா, நான் சொல்வதை கேள்.
ஆ ம்
என் பாதத்தில் மீது நான் மன்னிப்பு தருகின்றேன்.
பாதத்தில் பணிவதா? நானா தாழ்ந்தான் தலை வணங்கினான் என்பது எங்க தானவ குலத்தில் கிடையாதுடா.
பணிய முடியாதா?
உனக்கு உயிர் மீது ஆசை இருந்தால் என் பாதத்தில் விழுந்து பணிந்து விட உனக்கு உயிர் பிச்சை அளிக்கிறேன்.
யாரை வந்து உன் பாதத்தில் நான் விழுந்தா?
ம்
வாடா சம செய்திடுவோம் மடையா, வாடா சம செய்திடுவோம் மடையா. ஜடகடமாக என்னிடம் பேசுவாய், ஜடகடமாக என்னிடம் பேசுவாய். பாட துர்கனை பத்து பேர் வாட்டுவேன். வாடா சம செய்திடுவோம் மடையா.
வா.
மகனே, சொல்வதை கேளப்பா.
என் பக்கத்தில் வராத, எனக்கு நீ புத்திமதி சொல்லாத, போடா, போ போ.
வா வா வா,
அதே லட்சுமணா, இந்த இந்திரஜித்தனை வலது கரத்தை வெட்டி விட்டோம். இனிமேல் இவன் எப்படி சமர் செய்ய போகிறான் என்ற ஆணவமா? விட மாட்டேன்டா, விட மாட்டேன்.
பார்க்கலாம். வாடா வாடா வாடா
அந்த மட்டும் இருக்குது உந்தன் பஞ்சாங்க மத யாதுகள் இந்தித்த சனியர்.
வாடா வாடா.
போடு போடு போடு. அந்த மட்டும் இருக்குது உந்தன் பஞ்சாங்க.
அடே லட்சுமணா, இரண்டு கரங்களை வெட்டி வீழ்த்திட்டோம். இனிமேல் இவன் எப்படி உயிர் வாழப் போகிறான், எப்படி சமர் செய்ய போகிறான் நினைக்கிறாயா?
உண்மைதான்.
ஓய்! என் உடலில் ஒரு சொட்டு உதிரம் இருக்கும் வரை உன்னை விட மாட்டேன்.
என்ன என்னை விட மாட்டாயா?
ஏய், அட பல நாள் பகை இன்ற முடிந்தது பாரு. பல நாள் பகை இன்ற முடிந்தது. திடமாகவே நில்லட நேரில் வல்லவன் பதில் சொல்லட வெல்ல. திடமாகவே நில்லட நேரில் வல்லவன் பதில் சொல்லட வெல்ல. வாடா நீ நாராயண. அடே லட்சுமணா, இரண்டு கரங்களை வெட்டி வீழ்த்து விட்டோம், ஒரு காலை வெட்டி வைத்து விட்டோம். இனிமேல் இவன் எப்படி உயிர் வாழப் போகிறான்? நம்ம விட்டு விடுவான், விட மாட்டேன்டா. அட ஊழத்தனமான மிரட்டல், ஊழத்தனமான மிரட்டல் உனக்கா பயப்படுவேன் இனிமேல்.
பகிலே பகிலே பகிலே. பாசம் உருவுதா? இருக்குதானே செய்யும். அழ்வார் இருந்த போதிலும் நமது இளைய பகவான் கரவேறு கால்கள் வேறு சிரம் வேறு தனித்தனியே இருந்தார். ஆனால் அங்கே பார்த்தாயா, அவருடைய சிரம் ஒரு கரம் ஆகாயத்தில் பறக்கிறது. இந்த செய்தியை பகவானுக்கு கூறுவோம் பாருங்கள்.
புறப்படுங்கள் ஐயனே.
புறப்படுங்க.